மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் என் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நெடுஞ்சாலைத்துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட நூற்றி
T N P S C மூலம் தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார்.
மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் என் காலை
இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, விவரங்கள் என்ன?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக தலைமை செயலகம் வந்திருக்கிறார்.
வணக்கத்தினை.
இதில் பல்வேறு துறை சார்ந்த திட்டப்பணிகளையும் துவக்கி வைத்தும் அடிக்கல்லும் நாட்ட இருக்கிறார். அதற்கு முன்னதாக நெடுஞ்சாலைத்துறை நெடுஞ்சாலைத்துறைக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் குரூப் டூ ஏ தேர்வின் மூலம் தேர்ச்சி பெற்று தகுதி பெற்றவர்களுக்கு இன்று பணி நியமன ஆணையங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி வருகிறார். குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையின் உதவியாளர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். இந்த தேர்வின் மூலம் நூற்றி எண்பது நபர்கள் இந்நெடுஞ்சாலைத்துறைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றனர். அவற்றில் அடையாளமாக பத்து நபர்களுக்கு தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் உடனிருக்கின்றனர். இந்த நிகழ்வை தொடர்ந்து வேளாண் துறை சார்பாக டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் கூட்டமைப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தேசிய அளவில் ஒட்டுமொத்த செயல்திறனுக்கான சிறந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கான முதல் பரிசினை தருமபுரி மாவட்டம், அதாவது தமிழகத்தைச் சேர்ந்த தருமபுரி மாவட்டத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கும் தேசிய அளவில் சிறந்த நிதி மேலாண்மைக்குரிய முதல் பரிசுக்கான விருதை கள்ளக்குறிச்சி கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு வழங்கப்பட்டது. எனவே இந்த வழங்கப்பட்டுள்ள விருதினை அமைச்சர் ஆர் கே பன்னீர்செல்வம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் இதை காண்பித்து வாழ்த்து பெற இருக்கிறார். தற்போது நெடுஞ்சாலைத்துறையின் அந்த பணி நியமன ஆணை வழங்கப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் திருச்சி மாவட்டம் துவக்குடி சிட்கோ வளாகத்தில் அமைந்துள்ள அரசு கிளை அச்சகத்தில் ஒரு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கூடுதல் கட்டடத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைக்க இருக்கிறார். மேலும் திமுக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் பதவியேற்றதை அடுத்து இந்த மூன்று ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்கக்கூடிய செயல் திட்டங்களின் ஒரு தொகுப்பாக தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் தமிழக அரசு இதழின் மூலம் தலை சிறந்த மூன்றாண்டு தலைநிமிர்ந்த தமிழ்நாடு என்னும் பெயரில் மூன்றாண்டு சாதனை மலரையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தொடர்ந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வின் வாயிலாக வெளியிட இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள கோயில்களை திருப்பணிகள் மேற்கொள்வதற்காக தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் ஐம்பது கோடி ரூபாய் வழங்கப்படுகிறது. அதற்கு அடையாளமாக பனிரெண்டு கோயில்களின் நிர்வாகிகள் மற்றும் பூசாரிகளும் அந்த திருப்பணிகளுக்கான காசு வருகோலைகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்க இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மூன்று புள்ளி ஐந்து ஏழு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட ஏலகிரி ஜலகம்பாறை சமுதாயம் சார்ந்த சூழல் சுற்றுலா தடம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதனைத் தொடர்ந்து துவக்கி வைக்க இருக்கிறார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி. உள்ளூர் செய்திகள் சிலவற்றை எந்த